அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஃபஸ்ட்டு கொஸ்டின், கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல் பொருள் பொருத்துக. பண் அப்படின்னா இசை, இழைத்து அப்படின்னா பதித்து, பார் அப்படின்னா உலகம், நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட்டு, பொருந்தாத இணையை கண்டறிக. சொல்லோடு சொல்லோடு பொருளை பொருத்துக. ஆப்ஷன் டி நா கொடு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நா கொடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் மழையில் நனைந்தேன். ஆப்ஷன் சி உடன்பாட்டு வினைத்தொடர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நான் நாளை மதுரை செல்கி செல்கிறேன். இது எவ்வகை தொடர்? ஆப்ஷன் பி செய்தி தொடர். கூட்டுப்பெயரை குறிப்பிடு. மக்கள், மக்கள் கூட்டம். மக்கள் அப்படின்னா மக்கள் கூட்டம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூட்டுப்பெயரை எழுதுக. திராட்சை குழல் குழலை. ஆப்ஷன் ஏ கரெக்டு, குழலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மலைமுகட்டில் மேகம் டேஸ் அதை பார்க்கும். மலைமுகட்டில் மேகம் டேஸ் அதை பார்க்கும். மனங்கள் செல்ல டேஸ். ஆப்ஷன் ஏ தங்கும் தயங்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தங்கும் தயங்கும். முதலை கண்ணீர் இம்மரபுத் தொடரை உணர்த்தும் பொருளை தெளிக. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர்கள் டேஸ் ஏழாம் வகுப்பு மாணவர்கள். அவர்கள் ஏழாம் வகுப்பு மாணவர்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சரியான இணைப்புச் சொல். காகிதமில்லாத அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் டேஸ் ஆவார். எளிமையை விரும்பி விரும்பியவர். ஏனெனில். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஏனெனில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. நாயன்மார்கள் டேஸ் பேர். எத்தனை பேர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, எத்தனை. பொருத்தமான காலம் அறிக. அவன் நேற்று திரைப்படம் டேஸ் கான். ஆப்ஷன் பி கண்டான். ஆப்ஷன் பி கண்டான். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. ஆழ் வயல் நாடு கடல் விண் வழி. ஆப்ஷன் ஏ ஆழ்கடல். ஆப்ஷன் ஏ ஆழ்கடல். சொற்களை இணைந்து புதிய இணைத்து புதிய சொல்லை உருவாக்குகள். பொருத்துக. ஆப்ஷன் விண் விண் அப்படின்னா மீன், தமிழ் மொழி, நூல் வெளி, நீதி நூல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட்டு, குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு, விட்டு விடுதல் தங்கும் இடம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, விட்டு விடுதல் தங்கும் இடம். குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. சிலை சீலை. ஆப்ஷன் ஏ சிற்பம் புடவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தலை தாழை பொருளை சரியாக பொருந்தி இணையை தேர்க. தலை இலை மலர் வகை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, இலை மலர் வகை.
கூற்று: அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்று வார இதழைத் தொடங்கினார். காரணம்: ஒன்று. இவர் தனது ஆசிரியர் பெயரை தம் பெயராக வைத்து கொண்டார். ரெண்டு. ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது. காரணம் மூணு. ஒரு ஆண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கூற்றும் காரணமும் ஒன்று மூணும் சரி, இரண்டு மட்டும் தவறு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குச்சு கிளை கொம்பு சு கவை கொப்பு. ஆப்ஷன் பி கவை கிளை குச்சு கொப்பு கொம்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, வேர்ச்சொல்லை வினையெச்சமாக்குக. வா அப்படின்னா வந்து. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வந்து. நெக்ஸ்ட்டு, வேர்ச்சொல்லை கொண்டு தொழில் பெயரை உருவாக்கு. நடி அப்படின்னா நடித்தல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நடித்தல். வினையெழ பெயரை தேர்ந்தெடு. உணர் அப்படின்னா உணர்ந்தோர். ஆப்ஷன் சி உணர்ந்தோர், அதான் கரெக்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல். ஏரி ஏரி நீர் நிலை மேலே சென்று. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஏரி நீர்நிலை, ஏரி அப்படின்னா மேலே சென்று. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. மறை மறை தாமரை மறைத்தல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தாமரை மறைத்தல். பொருள் வேறுபாடு அறிந்து சரியானவற்றை தேர்க. போரில் பயன்படுத்தியது டேஸ் பூனைக்கு உள்ளது. போரில் பயன்படுத்தியது வாளு, பூனைக்கு உள்ளது வாள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வாள் வாள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை. கான்ஃபிடன்ஸ் அப்படின்னா நம்பிக்கை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நம்பிக்கை. பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தேர் திருவிழாவிற்கு சென்றனர். Option C. பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி விரிமலர். ஆப்ஷன் சி விரிமலர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. இலங்கை. ஆப்ஷன் சி இலங்கை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றனர், சிரிக்கின்றனர். ஆப்ஷன் பி நடித்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. கிளை அப்படின்னா பகைவர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பகைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான நிறுத்தற்குறியிட்டு வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வீரன் அண்ணன் மருதன் ஆண்பால். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரி சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. ஆப்ஷன் பி சீகாமணியின் தந்தை பண்டு பண்டு கிழவர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, ஊர் பெயரின் மருவுவை எழுது. மன்னார்குடி. ஆப்ஷன் பி மன்னை. மன்னார்குடி அப்படின்னா மன்னை. நெக்ஸ்ட்டு, ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. Kumbakonam. Kumbakonam. Option C Kudanthai. Next, பிற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அலர்ஜி என்பதன் தமிழ் சொல். அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஒவ்வாமை. எனக்கு எழுத தருகிறையா எழுதி தருகிறையா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது. ஆப்ஷன் சி வினா எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வினா எதிர் வினாதல் விடை. விடை வகையை கண்டறி. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று கூறுவது. ஆப்ஷன் டி நேர்விடை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நேர்விடை. உனக்கு க கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை? ஆப்ஷன் டி இனமொழி விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எலியும் பூனையும் போல் உவமை கூறும் பொருளை எழுதுக. ஆப்ஷன் ஏ பகைமை. ஆப்ஷன் ஏ பகைமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். மலைமுகம் காண பயிர் போல. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. ஆப்ஷன் சி நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன் வினை பிறவினை செய்வினை செய்பாட்டு வினை. செய்வினையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி கவிதா உரை படித்தாள். ஆப்ஷன் டி கவிதா உரை படித்தாள். செய்பாட்டு வினைத்தொடரை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது. ஆப்ஷன் சி தோசை வைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு வினைகளின் பொருளை வேறுபாடு வேறுபடுத்துக. பணிந்து பணித்து. இரு வினைகளின் பொருளை வேறுபாடு உணர்த்தும் தொடரை தேர்க. பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும். ஆசிரியரை பணித்தார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. மாறு மாற்று. மனிதராக மாறு, மற்றவரையும் மாற்று. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சே இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து. மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். பத்தில் இருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. நாகூர் ரூமியின் தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தார். இவர் எண்பதுகளில் க கணையாழி இதழில் எழுதத் தொடங்கி தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயங்கியவர். நரிக்கால், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதைத் தொகுதிகள் வெளியாகியுள்ளன. கப்பலுக்குப் போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். இவரது இயற்பெயர் முகமது ரபி. முகமது ரபி. நாகூர் ரூபியின் இயற்பெயர் என்ன அப்படின்னா முகமது ரபி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாகூர் ரூபியின் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? தஞ்சாவூர். Option B Thanjavur. Nagur ரூபியின் முதன் முதலாக எந்த இதழில் எழுத ஆரம்பித்தார்? கணையாழி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, கணையாழி. நெக்ஸ்ட், நாகரூபியின் கவிதை தொடங் தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளன? மூன்று. ஆப்ஷன் சி மூன்று. நாகரூபியின் எழுதிய நாவலின் பெயர் யாது? கப்பலுக்கு போன மச்சான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கப்பலுக்கு போன மச்சான். ஒரு ஓர் பயன்பாடு சரியாக உள்ள தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிழை திருத்துக. ஒரு ஓர். பின்வருவற்றில் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. சென்னை ஒரு மாநகரம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சென்னை ஒரு மாநகரம். சொல் பொருள் பொருத்துக. பொக்கிஷம் செல்வம், சஸ்தி அப்படின்னா மிகுதி, விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு, சிங்காரம் அப்படின்னா அழகு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இது பழம் அன்று. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இது பழம் அன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்ட சொல்லின் கூட்டு பெயரினை எழுது. வாழை மரம், வாழைத்தோட்டம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வாழைத்தோட்டம். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. விளைவு விளைவுக்கு அப்படின்னா நீர், அறிவுக்கு அப்படின்னா தோல், இளமைக்கு அப்படின்னா பால், புலவருக்கு அப்படின்னா வேல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட்டு பொருத்தமான பொருளை தெரிவு செய். அஞ்சு என்பதன் தமிழ் எண் ரூ. ஆப்ஷன் சி ரூ. நெக்ஸ்ட்டு சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன் டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம் அதனால். ஆப்ஷன் டி அதனால். சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என ஆயில் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. அதனால். ஆப்ஷன் ஏ அதனால். சரியான இணைப்புச் சொல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரியான இணைப்புச் சொல். அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம். மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஆப்ஷன் ஏ ஏனெனில். ஏ கரெக்டு. சரியான வினைச்சொல் அமைந்த தொடரை தேர்க. ஆப்ஷன் டி இணை எழுத்துக்கள் என்றால் என்ன? பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. பேப்பரை படிச்சுக்கிட்டே இரு. செய்தித்தாளை படித்து கொண்டே இரு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வவுத்து வலி அப்படின்னா வயிற்று வலி. வவுத்து வலி அப்படின்னா வயிற்று வலி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. நீதிமன்றத்தில் தொடுப்பது டேஸ் நீச்சு தண்ணி குடிப்பது என்பது பேச்சு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வழக்கு. இரு பொருள் தருக. தாரணி பூமி உலகம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பூமி உலகம். நெக்ஸ்ட்டு கலைச்சொல்லை அறிக. ஜார்னலிசம் அப்படின்னா இதழியல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கலைச்சொற்களை அறிதல். ஹெர்பஸ் மூலிகை. ஹெர்பஸ் மூலிகை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கலைச்சொல் தருக. காயினிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. காயினிக்கல் அப்படின்னா குமிழிக்கல் குமிழிக்கல். கலைச்சொல்லை அறிக. கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. கான்சனன்ட் மெய்யெழுத்து. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நடத்தல் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. நட. நடத்தல் அப்படின்னா நட. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டன. கேட்டன அப்படின்னா கேள். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. ஓடு. ஓடியவர் அப்படின்னா ஓடு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தால் தந்தான் அப்படின்னா தா. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மரம், விலங்கு, பெரிய அலகு, வண்டு என என பொருள் தரும் சொல்லை எழுதுக. மா. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மா. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். வாலண்டியர் அப்படின்னா தன்னரவலர். ஆப்ஷன் ஏ தன்னரவலர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. பள்ளத்தாக்கு அப்படின்னா வாலி. புதர் அப்படின்னா திக்கிட். சமவெளி பிளேன். பழங்குடியினர் ட்ரிப்ஸ். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட்டு மரபு பிழையற்ற தொடரை தேர்க. கோழி கொக்கரிக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கோழி கொக்கரிக்கும். மரபு பிழைகளை நீக்கி சரியான தேர்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. ஆப்ஷன் கொய்து. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கொய்து. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். எளிது அப்படின்னா அரிது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அரிது. பிரித்தெழுதுக. தானென்று அப்படின்னா தான் கூட்டல் என்று. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அரிது. நன்றி அறிதல் அப்படின்னா நன்றி கூட்டல் அறிதல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மின் கூட்டல் அணு. மின்னணு அப்படின்னா மின் கூட்டல் அணு. நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு திருநெல்வேலி என்பதன் மருவு நெல்லை. திருநெல்வேலி அப்படின்னா நெல்லை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி திருச்சி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. திருச்சிராப்பள்ளி அப்படின்னா திருச்சி. நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். வாடகை அப்படின்னா குடை கூடி சி சாரி குடிக்கூலி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. குடிக்கூலி. நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுக. லியூட் மியூசிக் அப்படின்னா யாழிசை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. யாழிசை. நெக்ஸ்ட்டு அலுவலர் சார்ந்த கலைச்சொற்கள். கம்பேக்ட் டிஸ்க் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. குறுந்தகடு.
கலைச்சொல்லை தேர்ந்தெழுதுதல் தேர்ந்து எழுதுதல். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம். ஆப்ஷன் சி காணொளி கூட்டம். அலுவலக சார்ந்த சொல் கலைச்சொல் டிசிப்ளின் ஒழுக்கம். ஆப்ஷன் பி ஒழுக்கம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்து எடுத்து எழுதுக. கண் இணைக்கும் கண் கண்ணி அணைக்கும் காக்கும் இமயம் போல். பேணல். ஆப்ஷன் பி பேணல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சுற்றாக்குக. இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. சரியான தேர்ந்தெடு. விரிந்தது விரித்தது. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் இதழ்கள் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகை விரித்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அகர வரிசைப்படுத்துக. நட்பு அன்பு மகிழ்ச்சி பள்ளி விளையாட்டு வீடு தோட்டம். ஆப்ஷன் பி அன்பு தோட்டம் நட்பு பள்ளி மகிழ்ச்சி விளையாடு விளையாட்டு வீடு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். எவ்வளவு உயரமான மரம். இது எவ்வகை தொடர் என கண்டறிக. உணர்ச்சி தொடர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, உணர்ச்சி தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கியூரி அம்மையார் போலந்து நாட்டைச் சேர்ந்தவர். ஆப்ஷன் பி கியூரி அம்மையார் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்ற போற்றப்படுகிறது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. Thank you.